Raju, Raju, என்னடா பண்றீங்க? அப்பா எங்க? அப்பா எங்க போயிருக்காங்க? அப்பாவை கொஞ்சம் கூப்பிடுங்க. ஐ பாட்டி, ஆஹா பாட்டி, வாங்க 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 வாங்க. ராஜு, அப்பா எங்கம்மா காணோம்? நம்ம தோட்டத்துல இருந்த திராட்சை எல்லாம் பழுத்துருச்சுல்ல, அதனால அப்பா கிட்ட அதை கொண்டு போய் சந்தையில வித்துட்டு வர சொல்லியிருந்தேன். பாட்டி, அப்பா கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. திராட்சை எல்லாம் பழுத்துருச்சா? நானும் வரேன் பாட்டி, உங்க கூட வந்து அதை கொஞ்சம் பாக்குறேனே. சரி ராஜு, வந்து பாக்குறேன்னா பாரு, நிறைய திராட்சை பழுத்திருக்கு. உனக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆயின மாதிரி இருக்கும். வா வா.
டே ராஜு, இங்க பாருடா, எவ்வளவு திராட்சை பழுத்து கிடக்கு. நம்ம ஃபர்ஸ்டே பாத்திருந்தா நிறைய சாப்பிட்டுருக்கலாம் போல இருக்கே.
அக்கா ஆமா, எவ்வளவு திராட்சை பழுத்து இருக்கு பாருங்க. இவ்வளவு திராட்சையை நான் ஒன்னா பார்த்ததே இல்லையேக்கா. ஆமா ராஜு, நம்ம போகும்போது நம்ம பாட்டி கிட்ட நிறைய திராட்சை பறிச்சு வாங்கிட்டு போகணும், சரியா? சரிக்கா, நம்ம பாட்டி கிட்ட கேட்டு வாங்கிப்போம்.
என்ன ராஜு, தோட்டத்தையே பாத்துக்கிட்டு இருக்க? அம்மா உனக்கு திராட்சை ரொம்பவே பிடிக்கும்ல, அதான் நீ தோட்டத்தையே பாத்துக்கிட்டு இருக்கியோ?
பாட்டி பாட்டி, நான் போகும்போது எனக்கு கொஞ்சம் திராட்சை பறிச்சு கொடுக்குறீங்களா?
ராஜு, உனக்கு இல்லாத திராட்சையா? உனக்கு எவ்வளவு வேணுமோ பறிச்சுட்டு போடா கண்ணு.
ஐ ஜாலி.
எல்லா திராட்சையும் பழுத்திருக்கும் போல இருக்கு. இங்கேயும் பழுத்திருக்கு, ராஜு பக்கத்துலயும் பழுத்திருக்கு, அங்கேயும் நிறைய திராட்சை பழுத்திருக்கு.
ஐ, அதோ அப்பா வராங்க. பாட்டி பாட்டி, அங்க பாருங்க, அப்பா வராங்க.
ஆ வாங்க வாங்க, நான் இப்பதான் உங்களை வீட்டுல தேடிக்கிட்டு இங்க வரேன்.
இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். சரி சரி, எல்லா திராட்சையும் நம்ம பறிச்சு சந்தைக்கு எடுத்துட்டு போயிடலாம்ல.
ஆமா ஆமா, திராட்சை பழத்தெல்லாம் பறிச்சு சந்தைக்கு எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். வாங்க, நம்ம எல்லாருமா பறிச்சு எடுத்துட்டு போவோம்.
இந்த திராட்சை நல்லா பழுத்திருக்கும் போல இருக்கே, இதை முதல்ல பறிப்போம், இதுதான் சரியா இருக்கும். ஆமா, பறிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இந்த பாக்ஸ்ல போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பழத்தை இந்த பாக்ஸ்ல நம்ம பறிச்சு போட்டுட்டா இந்த பாக்ஸ் ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வண்டியில ஏத்தி அனுப்பிட வேண்டியதுதான். வேற என்ன பறிக்கிறதுக்கு சரியா இருக்கும்? இதுவும் சரியா தான் இருக்கும். அதுவும் பறிச்சாச்சு. இதையும் எடுத்து இந்த பாக்ஸ்ல நம்ம போட்டுடலாம். போட்டாச்சு, அவ்வளவுதான், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. ஆஹா, எல்லாம் பறிச்சாச்சு. சரி, நம்ம இதை இந்த வண்டியில வச்சிட வேண்டியதுதான். வண்டியில வச்சாச்சு. சரி, அவ்வளவுதான், வண்டியில தேவையானதெல்லாம் பறிச்சு வச்சாச்சு. நீங்க எடுத்துட்டு போகலாம்.